முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உடலில் பச்சை குத்தி கொள்ளுதல் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது ராசி நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது ஆறாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ ரோகிணி உத்திரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தால் அமையப்பெற்ற அடியார்கள் பச்சை குத்தி கொள்ளும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவர்கள் பச்சை குத்தி கொள்ளாமல் இருப்பதும் நன்மை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தெய்வ திருவுருவங்களையோ அல்லது தெய்வத்திற்குரிய எந்திர சக்கரத்தினுடைய வடிவங்களையோ பச்சையாக குத்தி கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக நமது அன்றாட தினசரி வாழ்க்கை பயணத்திற்கு அவ்வாறு குத்தக்கூடிய பச்சையானது நமக்கு ஏற்புடையதாகத்தான் இருக்குமா என்பதை அடியார்களை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாந்திரீக சக்தி உரு ஏற்றப்பட்ட மையை பயன்படுத்தி நமது உடலில் பச்சையாக குத்தி கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக இது போன்ற மாந்திரீக சக்தி உரு ஏற்றப்பட்ட மையக்கன்று பல்வேறு விதிமுறைகளும் பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கும். ஆக அவற்றுக்கெல்லாம் நாம் தயாராக தகுதியாக இருக்கின்றமா என்பதை சம்பந்தப்பட்ட அந்த அடியார்களை ஆழ்ந்து சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அடியார்களின் கவனத்திற்கு, இது போன்ற மாந்திரீக சக்தி உரு ஏற்றப்பட்ட மையை பயன்படுத்தி நமது உடலில் ஒரே ஒரு முறை பச்சை குத்தி விட்டோம் என்றாலும் மீண்டும் நமது சாதாரணமான வாழ்க்கை பயணத்திற்கு திரும்ப முடியாது என்பதையும் அடியார்கள் தனது ஆழ்மனதில் மிக ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆதி காலத்தில் இந்த பச்சை குத்தி கொள்வதற்காக தயார் செய்யக்கூடிய மையானது பல்வேறு மூலிகை சாற்றுகளால் தயாரிக்கப்பட்டது. ஆனால் இன்று நவீன காலத்தில் பல்வேறு ரசாயனங்களை கொண்டே தயாரிக்கப்படுகின்றது. ஆக இதனால் பல்வேறு தோல் சார்ந்த நோய்களும் பல்வேறு நரம்பு சார்ந்த நோய்களும் வரக்கூடும் என்பதால் அடியார்கள் இது போன்ற விஷயத்தை செய்யாமல் இருப்பதை நன்மை தரும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் பல்வேறு ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.